ஜெபிக்க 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 நீங்களும் வளருவீங்க, உங்க சபையும் வளரும், இந்த ஊழியமும் வளரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் நான் ஜெபிப்பேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் நான் ஜெபிப்பேன், நான் ஜெபிக்க போறேன், இந்த நாள்ல இருந்து ஜெப பங்காள மீட்டிங்ல இருந்து நான் ஜெபிக்க தொடங்கிடுவேன் அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஜெபிக்கிறவங்க தான் தேசத்தை அசைக்க முடியும். ஒரு மனுஷன் ஜெபிக்கும் பொழுது, அந்த மனுஷன் ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய இருதயத்தை அசைக்க பண்ணுகிறதாம். அல்லேலூயா. ஒரு வெடிகுண்டு போட்ட உடனே அது எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்குகிறதோ, அதுபோல நீங்க ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது நீங்க இருக்கிற பகுதி மாத்திரமல்ல, நீங்க போகிற சபை மாத்திரமல்ல, ஒரு பெரிய வெடிகுண்டு வெடித்து ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குறது போல நீங்கள் இருக்கிற பகுதியில ஒரு பெரிய தாக்கத்தை கர்த்தர் உண்டாக்குவார். அல்லேலூயா. அதனால இந்த அருமையான இந்த கூடுகையில வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த ஜீசஸ் மிராக்கல் மினிஸ்ட்ரியில அந்த ஜெப பங்காளராக இன்றைக்கு கூடி வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த கூடுகையில மாத்திரமல்ல, நீங்க தினந்தோறும் ஜெபிக்க போறீங்க. ஒரு ஜெப ஒரு அபிஷேகம் உங்க மேல இறங்கணும். ஒரு ஜெப அபிஷேகம் உங்க மேல இறங்கணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே நான் ஜெபிக்கணும், எனக்கு அது ஜெப வாஞ்சி எனக்கு ஊற்றுங்க, நான் ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் ஜெபிக்கும் போது ஆவியானவர் உங்களுக்குள்ள இறங்கி வருவார். இறங்கி வந்தார்னா நீங்க எப்படி ஜெபிக்கணும் அவரே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்க போறோம், இன்னொரு வசனத்தை வாசிக்க போறோம். 36வது சங்கீதம் நினைக்கிறேன், 36 39 நினைக்கிறேன். மூன்றாவது வசனம் வாசிங்க. 36 39 தெரியல, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. 39 பாருங்க, 39:3.
என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது.
அதுதான். என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது.
நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்பொழுது நாவினால் விண்ணப்பம்
அப்பொழுது நான் நாவினால் என்ன செய்வேன்? விண்ணப்பம் பண்ணுவேன். நல்லா கவனிங்க, ஜெபிப்பதற்கு முன்னாடி நல்லா ஸ்தோத்திரம் முதல்ல வேத வசனத்தை எடுத்து வாசிச்சு அந்த வசனம் எனக்கு என்ன சொல்லுது, எதெல்லாம் என்னை சுற்றி காட்டுதுன்னு சொல்லி அதை தியானம் பண்ணி அறிக்கையிட்டு நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்க இருதயம் உங்களுக்குள்ளே அனல் கொள்ளும். அல்லேலூயா. நீங்க அனலோடு ஆவியோடு ஜெபிக்கும் பொழுது அந்த ஆவியோடு ஜெபிக்க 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 ஆவியில ஜெபிக்க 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 ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நான் எத்தனை பேர் நீங்க ஜெபிப்பேன்னு சொல்றீங்க? கைதுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு கர்த்தர் உங்களை அப்படி நடத்த போகிறார். இந்த ஆண்டு கர்த்தர் உங்களோடு கூட இருக்க போகிறார். ஜெபிக்கிற உங்களோடு கூட கர்த்தர் இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.